Praise Lord. Do we really love the Bible? எனக்கு பைபிள் ரொம்ப பிடிக்கும், நான் அதே தான், அது மட்டும்தான் எனக்கு எல்லாம், நான் வாரம் தவறாமல் சர்ச்சுக்கு போகிறேன்லாம் சொல்கிறோம். ஆனால் பைபிளோட வேல்யூஸ், பைபிளை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோம் அப்படின்னு நம்ம இந்த நாளில் நம்மளை நாமளே செக் பண்ணலாமா? ஸோ இன்னைக்கு ஏன்னா பைபிள் சொல்லுது, தன்னைத்தானே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஸோ நம்மளை நாமளே நாம் சர்ச் பண்ணலாம், நம்முடைய இருதயத்தை நம்மளே டெஸ்ட் பண்ணலாம், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. முதல்ல இன்னைக்கு love and compassion, அன்பும் மனதுருக்கமும் நம்ம இடத்துல எவ்வளோ இருக்கிறது. ஜீசஸ் வந்து he was filled with கம்பேஷன்ல இந்த பூமியில அவர் மனதுருக்கம் நிறைந்தவராக இருந்தார். அன்புன்றது நமக்கு புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு பிரதானமான ஒரு கற்பனை இல்லை. தேவனிடத்துல அன்பு கூறுகிறது முதலாம் பிரதான கற்பனை. அதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை வந்து உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதை விட பெரிய கற்பனை வேற ஒன்றும் இல்லை. ஸோ இன்றைக்கு நம்ம அந்த பேசிக்லேருந்து ஃபவுண்டேஷன்லேருந்து நம்ம முடிந்தால் கர்த்தருக்கு சித்தமானால் வாரம் வாரம் கொஞ்சம் ஒரு 4 கொஸ்டின் தான், ஒரு டாப்பிக்கில் நாலே நாலு கொஸ்டின் தான். அதில் நம்ம எப்படி இருக்கோம்னு நம்ம பார்த்து நம்மளே அதில் நம்மளை திருத்தி கொள்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கு முதலாவதாக நான் என்னுடைய அயலானை, அதான் உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக, என்னை நேசிக்கிறது போல என் பிறனையும் நான் என் அயலானையும் மற்றவர்களிடத்திலும் நான் அன்பாய் இருக்கிறேனா, உண்மையாகவே என்னால் நேசிக்க முடியுதா? அதாவது இது இந்த காலம் வந்து நம்ம எப்படின்னா அந்த கடைசி காலத்துல சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் நம்ம போய் கொண்டிருக்கிற காலத்துல இருக்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் அன்பு இல்லை, சகோதர சகோதரிகள் அன்பு இல்லை, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு அன்பு இல்லை. அந்த காலம் அதை விட இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பிறன் ஒரு ஸ்ட்ரேஞ்சரை நம்மளால நேசிக்க முடியுதா? எக்ஸாம்பிளுக்கு அந்த ஒரு எரிகோவை நோக்கி போன ஒருவனை கள்ளர்கள் கையில் அகப்பட்டு காயப்பட்டு கிடக்குறாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு சமாரியன் வந்து அவருக்கு அந்த காயத்தெல்லாம் தொடச்சி அவருக்கு எண்ணெய் போட்டு அவரை கொண்டு வந்து ஒரு சத்திரத்தில் விட்டு காசும் கொடுத்து பார்த்து கொள்ளும்படிக்கு போறார். இன்றைக்கு நாம நம்முடைய அயலாருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம போய் நிற்கிறோமா? இல்லை அதே அந்த உவமையில ஜீசஸ் சொன்ன அந்த ஆசாரியனை போலவும் லேவியனை போலவும், ஐயோ நான் ஊழியத்துக்கு போகணும், ஐயோ எனக்கு அங்கே வேலை இருக்கு, ஐயோ எனக்கு இங்கே வேலை இருக்கு அப்படின்னு போகிறோமா? உண்மையாகவே ஒரு நமக்கு தெரியாத ஒரு நபர் ரோட்லேயோ இல்லை நமக்கு வீட்டுக்கு வெளியவோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிந்தால் நம்ம அவங்கள நேசிக்கிறோமா, அவங்களுக்கு உதவி செய்கிறோமா? இதுதான் முதல் கொஸ்டின். இல்லை அப்படின்னா நம்ம ஆண்டவர் இடத்துல நம்ம மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்ய, அதுதான் நமக்கு பைபிள் சொல்லி கொடுக்கிறது. ரெண்டாவது, எனக்கு தவறு இழைத்தவர்களை நான் மன்னிக்கிறேனா? Do I forgive others who wrong me? எனக்கு தப்பு, என்னை தவறு செய்கிறாங்க, எனக்கு சம்பந்தமே நியாயமே இல்லாமல் எனக்கு துரோகம் பண்றாங்க, அவங்கள நாம் மன்னிக்க முடிகிறதா? அவங்க மன்னிப்பு கேட்கல, ஸ்தேவான கல்லெறிஞ்சாங்க. அவர் தப்பு எதுவுமே செய்யலையே, அவர் தவறு என்னமும் செய்யலையே, சத்தியத்தை தான் அங்க சொன்னாரு. அவரை கல்லெறிஞ்சு கொல்றாங்க. ஆனா அவரு அவர்களை மன்னித்து, ஆண்டவரே உங்களை மன்னிங்க, என்ன செய்யறோன்னே தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க, மன்னிங்க அப்படின்னு ஸ்தேவானை போல இருக்கிறோமா? இல்ல யோனாவை போல நினிவே மேல கோபமா, நினிவேயை மன்னிக்கவே முடியாம ஆண்டவர் அங்க போன்னு சொன்ன பிறகும் போகாம, நம்ம அது நிறைய நம்ம நியாயமான காரணங்கள் வச்சிருப்போம். நினிவேயோடைய பாவம்னு பார்த்தோம்னா நாகூம் 3:1 பார்க்கிறோம், இரத்த பழிகளின் நகரம், அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் கொள்ளையினாலும் அது நிறைஞ்சிருக்கிறது. ஸோ பீப்புள் வந்து பயங்கர பொல்லாத ஜனங்களா அங்கே இருக்கிறாங்க. அதுவும் அவங்க இஸ்ரேலருக்கு அப்படி துரோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் நான் போக மாட்டேன்றாரு. அப்புறம் போய் ஆண்டவரே அவங்கள மன்னிச்ச பிறகும் ஆண்டவர்கிட்ட கோச்சிட்டு உட்காந்துருக்காரு. நம்ம யோனாவை போல அப்படி இருக்கோமா, இல்லை ஸ்தேவானை போல நம்மை கல்லெறிந்து கொல்ல வந்தாலும் அவர்களை நாம் மன்னிக்க ரெடியா இருக்கிறோமா? இப்போ இந்த சார்லி கர்க்கோட ஒய்ஃப் அந்த அசாசனை மன்னித்தது போல நம்மளால மன்னிக்க முடியுமா? மூன்றாவது question, do I show kindness to strangers or those in need? அதாவது அயலகத்தார், அதாவது அந்நியர்கள், நமக்கு அறியாதவர்களுக்கு நாம அன்பை காட்டுகிறோமா? நம்ம அவங்க கிட்ட கைண்டா இருக்கிறோமா? இப்ப தெரியாம யாரோ வராங்க, ஒரு தண்ணி கேட்குறாங்க, நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோமா? ஆபிரகாம் தன்னுடைய கூடார வாசலிலே யாருன்னே தெரியாத ஒரு 3 பேரை கூப்பிட்டு அவங்கள உபசரிச்சாரு. பைபிள் எபிரேய நிருபத்துல சொல்லுது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு என்று சொல்லி இந்த ஆபிரகாமுடைய சம்பவத்தை தான் அங்க ரிலேட் பண்ணி சொல்றாங்க. ஜீசஸும் சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், நீ எனக்கு சாப்பாடு கொடுக்கல, நான் தாகமா இருந்தேன், தண்ணி கொடுக்கல, நான் வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வரல. ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கோமா? தெரியாதவர்களுக்கு நாம் செய்கிறது அது அந்த இடத்துல நம்ம தேவனுடைய அன்பை காண்பிக்கிறோம், நம்ம அதை செய்கிறோமா? இல்லை நம்ம வீட்டுக்கு வர்ற ஸ்ட்ரேஞ்சர்ஸை, இல்லை நமக்கு வருகிற நம்முடைய அன்பை காட்ட வேண்டிய அந்நியருக்கு நம்ம மோசமாய் நடக்கிறோமோ? சோதோமுடைய மக்கள் தான் என்ன செஞ்சாங்க, அவங்க கிட்ட பயங்கர மோசமா அவங்கள ட்ரீட் பண்ணாங்க. அதை எப்படி பண்ணக்கூடாதோ அதெல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்க பண்ணாங்க. அவங்க அழிவை அங்க அடைந்தார்கள். நம்ம அந்த மாதிரி இருக்கிறோமா? கடைசி கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், நான் மற்றவர்கள் மேல் பொறாமைப்படுகிறேனா? அவங்க கிட்ட இருக்குது சில காரியம், அவங்க கிட்ட இருக்கு, திறமைகள் இருக்கிறது, இல்லை ஏதோ ஒரு சொத்து இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கிறது, இல்லை தேவனுடைய அங்கீகாரம் இருக்கிறது. அதற்காக நான் அவங்க மேல எரிச்சல் பொறாமை அடைகிறேனா, இல்லை நான் அவங்கள என்கரேஜ் பண்றேன்னா, அவங்கள நேசிக்கிறேனா? அதுக்கு பெஸ்டான எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, யோனத்தான் தாவீதுடைய ஜெயத்தை அவர் என்ன செய்தார்னா கொண்டாடினார்.
தாவீதை பயங்கரமா அவர் அப்ரிஷியேட் பண்றாரு. அவர் வந்து அவர் மேல பொறாம கொள்ளல, மாறா நீர் தான் ராஜாவா ஆக போறீரு, அதுக்கப்புறம் நீ அப்படி ஆகும்போது என்னுடைய குடும்பத்தை நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி பொறாமைப்படாமல் அப்படி செய்தாரு. அதே நேரம் அவங்க அப்பா பயங்கரமா பொறாமப்பட்டு தான் தாவீதை கொல்லுகிறதற்கு சவுல் ராஜா திரிந்தார். அப்படி நம்ம இருக்கிறோமா? ஒருவேளை அப்படி இல்லைன்னா கூட இன்றைக்கு சகோதர சகோதரிகளுக்குள்ளரே காயின் ஆபேலை தேவன் அங்கீகரித்தது நிமித்தமாய், அவர் ஆபேலுடைய காணிக்க தேவனுக்கு பிரியமா இருந்துச்சு, அவர் அங்கீகரிச்சாரு. நீயும் அந்த உன்னுடைய ஃபெயிலியர்ல இருந்து கத்துக்கொண்டு அடுத்த தடவை நீயும் அந்த மாதிரி தேவனுக்கு பிரியமானதை செய்தா உனக்கும் அதே அங்கீகாரம் வருமே ஒழிய, இது மாதிரி பொறாம பிடிச்சு அங்க கொன்று தேவனால் சாபத்தை பெற்றுக்கொண்ட காயினை போல இருக்கிறோமா? இன்றைக்கு ஒரு 4 கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துருக்குறோம். நமக்கு நம்முடைய பிறனை, அந்நியர்களை நம்மளை நேசிக்கிறது போல நேசித்து உதவி செய்கிறோமா? நமக்கு தவறு இழைத்தவர்களை, நம்மை அநியாயமாய் நடத்தினவர்களை நாம் மன்னிக்கிறோமா? மூன்றாவது, நமக்கு தெரியாத அந்நியர்கள் வந்தால் அவர்களிடத்துல அன்பா இருந்து அவர்களுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நம்ம அவங்களுக்கு செய்கிறோமா? நான்காவது, மற்றவர்களிடத்துல இருக்கிற சில திறமைகளுக்காகவோ உடைமைகளுக்காகவோ அவர்கள் மேல் பொறாமைப்படுகிறோமா, இல்லை அவங்கள என்கரேஜ் பண்றோமா? இதெல்லாம் நம்ம செக் பண்ணி நம்மை நாமே நிதானித்து அறிந்து இதை சீர்படுத்துவோம். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்ன தேவன் அவரை சந்திக்க ஆயத்தமாவோம். God bless you.